அன்பான சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்காரங்க பிறந்ததுலேருந்தே கஷ்டத்தை அனுபவிச்சு வரீங்க. நீங்க நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசிக்காரர்களுக்கும் தானே கஷ்டம் இருக்குதுன்னு. மற்ற ராசிக்காரர்களை விட சிம்ம ராசிக்காரர்களுக்கு சற்று அதிகமான கஷ்டமே இருக்கும். புது புது சிந்தனைக்கு சொந்தக்காரங்க நீங்க. எப்பவுமே பூ போல மனசு. உங்க மனசுல எவ்வளவு கோபம் இருந்தாலும் முகத்துல சிரிப்பை மட்டுமே எப்போதும் வெளிப்படுத்துவீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எப்பயுமே பேசுவீங்க. அது சொந்த பந்தத்துக்குள்ள இருந்தாலும் சரி, நண்பர்களுக்குள்ள இருந்தாலும் சரி. கடந்த 2.5 வருடமா கண்டகச்சனியால் மிக பெரும் சிக்கலையும் பாதிப்பையும் சிம்ம ராசிக்காரங்க நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இனிமேலும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ளேயும் உங்களுக்கு அஷ்டமத்து சனியை ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது சனி பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு அஷ்டம சனியாக வந்திருக்காரு. ஐயோ அஷ்டம சனி வந்துருச்சா, சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நிறைய பேர் உங்களை பயமுறுத்தி வச்சிருப்பாங்க. ஆனா அஷ்டம சனியால பாதிப்பு வர்றது உண்மைதான். ஆனா சிம்மராசிக்காரங்களா இருக்கீங்கன்னா எல்லா பேத்துக்கும் இதன் தாக்கம் இருக்காது. இதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு கால நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில நபர்களுக்கு தான் இதன் தாக்கம் இருக்க போகிறது. குறிப்பாக மகர நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தவிர மீதி 2 இருக்கும் நட்சத்திரக்காரர்களுக்கு இதை பத்தி பயப்படவே தேவை கிடையாது. உங்களுக்கு சின்ன சின்ன பாதிப்பு இருக்குமே தவிர இது முற்றிலும் மற்ற 2 நட்சத்திரக்காரர்களுக்கும் முழுவதுமே குறைஞ்சிடும். ஆனாலும் உங்களுக்கு அவரிடம் சனி இருந்தாலும் கூட அது பொறுத்த வரைக்கும் நல்ல பொருளாதார முன்னேற்றம் தான் வரப்போகுது. மே மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களோட சேர்க்கையும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இத்தனை வருட கிரக பெயர்ச்சி இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தையே சிம்மராசிக்காரங்க பார்க்கத்தான் போறீங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து சிம்மராசிக்காரர்களோட தலையெழுத்து விதி என்பது முழுவதுமாகவே மாறப்போகுது. மே 5ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க 5 கிரகங்களோட சேர்க்கை ஒன்றாக இருப்பதனால உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் ஒன்றாக சேர்ந்து சஞ்சாரம் பண்ண போறாங்க. இது சிம்ம ராசிக்கு ஒரு மிக பெரும் ஒரு அரிய நிகழ்வாகவே கருதப்படுது 2025ஆம் ஆண்டில். கடந்த காலகட்டத்தில் பெரிதாக பொருளாதார நிலை கிடையாது. வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை சிம்மராசிக்காரங்க பெரும்பாலுமே சந்தித்து வந்திருப்பீங்க. இனி வருங்காலத்தில் இவை அனைத்துமே முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகிறது. அது மட்டும் இல்லாமல் மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால குரு பெயர்ச்சி மூலமாக கடந்த காலகட்டத்தில் நிறைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவித்து வந்திருப்பீங்க. பொருளாதார நிலையில ரொம்ப கீழ்மட்டத்தில் இருப்பீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் சிம்மராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போறதுனால இனி உங்க நிலை உயர்ந்த நிலையில இருக்க போகுது. இது நிச்சயமாக நடந்தே தீரும் சிம்மராசிக்கு. கடந்த காலகட்டத்தில் ஏதோ கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. குடும்ப கஷ்ட காலத்தினால 10,000க்கோ 15,000க்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வருங்காலத்தில் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா அந்த அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் விருப்பப்பட்ட எந்த வேலைக்கும் ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது இந்த ராகு கேது பயிற்சி பலனைத்தான். சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டதும் பண்ணுவார். ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. அதை கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய காலங்களில் ராகு கேது நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்களையே தான் உங்களுக்கு வாழ்க்கையில் முழுமையாக நிகழ்த்தப் போகிறார். ஏண்டா ராகு கேதுவால் வரக்கூடிய உங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. உடல் ஆரோக்கிய மேம்பாடு மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி, உங்கள் இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. இனி அவர்களோட தொந்தரவு என்பது சுத்தமாக உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாது. உங்களுக்கு சனி பகவானோட பார்வை உங்களுக்கு நேரடியாக இருப்பதனால வருமானம் என்பது உங்களுக்கு பல வழிகளிலும் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே இருக்கும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வுகள் கட்டாயம் வந்து சேரும். சில பேர் புதிதாக தொழில் தொடங்கலாம் என்று நினைத்திருந்தால் இந்த காலகட்டம் மிகவும் சிறந்தது. சிம்மராசிக்காரங்க கடந்த 2.5 வருடமாக தங்களது வாழ்க்கையே நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையும் ஏமாற்றமுமே வந்து சேர்ந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க கடந்த 2.5 வருடத்துல சொந்தங்கள் இழந்திருப்பீங்க, சொத்துக்கள் இழந்திருப்பீங்க. போதும்டா சாமி, இனி இந்த இழப்பதற்கு நான் மட்டும்தான் இருக்கேன், என்னை உன் கூடவே கூட்டிட்டு போயிடுடா, எதற்கு இந்த வாழ்க்கை, இனி வாழ வேண்டாம் என்று எல்லாம் நினைச்சிருப்பீங்க. கடந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணம் என்பது ஒரு கனவாகவே இருந்திருக்கும். இந்த கண்டகச்சனியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு எளிதாக திருமணம் என்பது நிகழ்ந்திருக்காது. இனி வரும் காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன்கள் அமையும். வாழ்க்கை துணை இழந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்களோ பெண்களோ அடுத்த திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா என்று நினைச்சிருப்பீங்க. அதுபோல நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்ல வரன் அமைந்து மறுமணம் செய்து கொள்ளலாம். நல்ல வாழ்க்கையையும் இந்த காலத்தில் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு இந்த குரு பெயர்ச்சி முடிந்தவுடன் உங்கள் வீட்டில் குழந்தை செல்வம் கண்டிப்பாக அமைந்தே தீரும். அது போன்று இனி வருங்காலங்களில் சிம்மராசிக்காரர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இமயமலை போன்றே அடி எடுத்து வைப்பீர்கள். அது போன்று சில பேர் வாடகை வீட்டில் வசித்து வருவீங்க. இப்பொழுது வீடு கட்டலாமா வேண்டாமா, வீடு கட்டுவதற்கு கடன் கிடைக்குமா அல்லது வங்கிகளிலிருந்து லோன் கிடைக்குமா என்றெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து இத்தனை வருடம் இருந்தாலும் கிடைக்காம போயிருக்கும். ஆனால் தற்பொழுது நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுடைய கனவு இல்லத்தை கட்டுவதற்கும் இந்த காலகட்டம் மிகச் சிறப்பு வாய்ந்தது. இதனால் நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் இனி வரும் காலங்களில் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அதுபோல நீங்கள் எடுத்து வைக்கும் காரியங்கள் மிகவும் திறன்படவும் நடக்கும் என்று இந்த குரு பயிற்சி மூலம் தெரிகிறது. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய நமக.